டிடியை போலவே டிடியோட அக்காவான தேவதர்ஷினியும் தற்போது சினிமா துறையில பயங்கரமா பின்னி பெடல் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நிகழ்ச்சி தொகுப்பாளினியாகவும் சின்ன திரையில சின்ன சின்ன வேடங்களில் நடித்து வந்திருந்த நம்மளுடைய deva dharshini தற்போது வெள்ளித்திரையிலும் வந்துட்டு கால் பதித்து பயங்கரமா ஸ்கோர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பார்த்திபன் கனவு, காக்கா காக்கா, எந்திரன், காஞ்சனா, சகுனி, வீரம், கண்ணால் லட்டு தின்ன ஆசையா, தெனாலிராமன், மேலும் பல படங்கள் நடிச்சு ஏகப்பட்ட சாதனைகளை புரிந்து வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய deva dharshini. அது மட்டும் இல்லைங்க, காமெடி வேடங்கள்லேயே வந்துட்டு ஏன் அதிகமாக நடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு இவங்க கிட்ட கேட்க, ஆரம்பத்துல நான் டிவி சீரியல் தான் நடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எனக்கு பார்த்திபன் கனவுல முதன் முதல்ல காமெடி ரோல் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சது. அந்த ரோல் வந்துட்டு அனைத்து தரத்து மக்களாலும் அதிகமாக பார்க்கப்பட்ட காரணத்தினால அதை தொடர்ந்து காமெடிக்காகவே வந்துட்டு என்ன புக் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. எனக்கும் காமெடி பண்றது தான் வந்துட்டு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, காமெடியில வந்துட்டு அவார்ட் வாங்கினதுனால எனக்கு அது இன்னும் வந்துட்டு உத்வேகமா இருந்ததுனால நான் தொடர்ந்து காமெடி ரோல்ல வந்துட்டு ஆக்ட் பண்ணி வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா கோவை சரளா கூட நீங்க நடிச்சீங்கன்னா செம்மையா ரீச் ஆகுது அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு கோவை சரளா மேடமை பத்தியும் பேசியிருக்காங்க. அவங்க தன் கூட நடிக்கிற அனைத்து காமெடி நடிகர்களும் ஸ்கோர் பண்ணும் அப்படின்றதுல ரொம்பவே குறிக்கோளா இருப்பாங்க. காஞ்சனா படத்துல எனக்கும் வந்துட்டு அதிகமாக டைலாக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி டேரக்டர் கிட்ட அடமெண்டா இருந்ததே கோவை சரளா மேடம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, தான் இந்த அளவுக்கு உயர்வதும் தான் இவ்வளவு வந்துட்டு காமெடி ரோல்ல வந்துட்டு கலக்கி வந்துட்டு இருக்குன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய kamal hasan சார் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. kamal hasan சார் வந்துட்டு மைக்கேல் மதனன் காமராஜ்ல நாலு ரோல்ல பண்ணியிருப்பாரு. நாலு ரோலுமே வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தமே இல்லாத வித்தியாசமான ரோல்ல இருக்கும். அது மட்டும் இல்ல, பாடி லாங்குவேஜ் கூட வந்துட்டு நாலுத்துக்குமே வித்தியாசப்படும். இப்படிப்பட்ட ரோல்ல நடிச்சு இவ்வளோ பெரிய ஜாம்பவானா வழங்கிட்டு இருக்கவர் தான் நம்மளுடைய kamal hasan. இவர் தான் வந்துட்டு நான் காமெடி ரோல்ல நடிக்கிறதுக்கு ரோல் மாடலாகவே எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் இந்த அளவுக்கு வந்து நடிச்சு வந்துட்டு இருக்கேன்னா இது எல்லாத்துக்குமே kamal hasan சாருக்கு தான் வந்துட்டு பெருமை சேரும் அப்படின்னு, எல்லாத்துக்குமே காரணம் kamal hasan சார் தான் அப்படின்னு ரொம்பவே ஆணித்தனமா அழுத்தமாகவும் சொல்லியிருக்காங்க நம்மளுடைய deva dharshini. ஆல்ரெடி dd வந்துட்டு kamal hasan சாரை புகழாத மேடையே கிடையாதுங்க. தற்போது டிடியோட அக்காவான தேவதர்ஷினியும் kamal hasan சார் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு ஒரே போடா போட்டுட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.